லூக்கா பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாவது வசனத்தை வாசியுங்கள்.
ஆண்டவர் அவரை பார்த்து, மார்த்தா, மார்த்தா, நீ பலவற்றை பற்றி கவலைப்பட்டு கலங்குகிறாய். ஆனால் தேவையானது ஒன்றே. மரியாவோ நல்ல பங்கை தேர்ந்தெடுத்து கொண்டாள்.
மார்த்தா மார்த்தா, நீ பலவற்றை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய், தேவையானது ஒன்றே. தேவையானது அது என்ன? மரியாள் என்ன செய்தாங்க? நல்ல பங்கை தேர்ந்தெடுத்தாங்க. அது என்னங்க நல்ல பங்கு? ஆண்டவர் இயேசுனுடைய பாதம் தான் என்னது? நல்ல பங்கு. மார்த்தா கம்ப்ளைண்ட் பண்றாங்க, என் தங்கச்சிக்கிட்ட சொல்லி என்ன வந்து என் கூட வந்து உதவி பண்ண சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீ பலவற்றை பற்றி கவலைப்பட்டு கலங்குகிறாய், தேவையானது ஒன்றே, ஆண்டவருடைய பாதம். இந்த உலகம் எல்லாம் ஒரு நாள் இல்லாம போயிடுங்க ஐயா. உன்கிட்ட இருக்க சொத்து, சுகம், அந்தஸ்து, பொருள் நீ சேர்த்து வச்சுக்கிறது அத்தனையும் ஒரு நாள் இல்லாம போயிடும். நிலையானது ஒன்றே ஒன்றுதான். யார் அது? இயேசு கிறிஸ்து. அவர் பாதத்தை சென்று அடைவதுதான் மனிதனுடைய நோக்கம். ஆண்டவர் மனுஷனை படைச்சதனுடைய நோக்கமே இதுதான். ஒரு நாள் இந்த ஆத்துமா என்னை வந்து அடைய வேண்டும் என்பதுதான் இந்த ஆண்டவருடைய ஏக்கமாக இருக்கின்றது. ஹல்லேலூயா. அதனால ஐயோ எனக்கு வேலை இல்லை, என் புள்ள இப்படி போகுதே, என் வீட்டுக்காரன் இப்படி இருக்கானே, என் மனைவி இப்படி இருக்காளேன்னு சொல்லிட்டு நீ பலவற்றை குறித்து கவலைப்பட்டு கலங்காதே. தேவையானது ஒன்றே. என்னது தேவையானது? பைபிளு. தேவையானது ஜெபம். ஒவ்வொரு நாளும் ஒரு மணி நேரம் ஆண்டவருக்காக கொடுத்து பாரு. என் தேவன் நீ கேட்காத ஆசீர்வாதங்களெல்லாம் உனக்கு கொடுப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு மணி நேரம் கொடுத்து பாரு, உன்னை தேவன் உயர்த்துவாரு. ப்ரொமோஷன் வேணுமா? கடன் பிரச்சனை இருக்கிறியா? வாடகை வீட்டில் இருக்கிறியா? பிள்ளைங்களுக்கு படிப்பு இல்லையா? குழந்தை பாக்கியமே இல்லையா? ஒரு மணி நேரம் என் ஆண்டவருக்கு கொடுத்து பார், உன்னை என் தேவன் நிச்சயமாக உயர்த்துவார். ஹல்லேலூயா. இன்னைக்கு அது இல்லை, இதுல சொல்லி சொத்தை தேடி ஓடாத, உனக்கு நிம்மதி கிடைக்கவே கிடைக்காது. உனக்கு நிறைவு வேணும்னா, உனக்கு ஆசீர்வாதம் வேணும்னா ஒரே ஒருத்தரால மட்டும்தான் அதை கொடுக்க முடியும். அது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. நீ பலவற்றை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய், தேவையானது ஒன்றே, அது இயேசுவின் பாதம். இயேசுவின் பாதம் எனக்கு போதும் என்று சொல்லி அவருடைய பாதத்தில் உட்காருங்க ஐயா. ஒரு முறை தரவ பைபிள படி, உனக்கு ஆண்டவர் இன்னும் கண்ணை திறந்து விடுவார். ரெண்டாவது முறை படி, மூணாவது முறை படி, நாலாவது முறை படி, அஞ்சாவது முறை படி, என் ஆண்டவர் உன்னை ஒரு ஊழியக்காரராகவே மாத்துவார். ஹல்லேலூயா. திருத்துதர் பணிகள் நான்காம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை வாசியுங்கள்.
இவராலேயன்றி வேறு எவராலும் மீட்பு இல்லை.
ம் ம்
ஏனென்றால் நாம் மீட்பு பெறுமாறு வானத்தின் கீழ் மனிதரிடையே இவரது பெயரை அன்றி வேறு எந்த பெயரும் கொடுக்கப்படவில்லை.
இவரால் அன்றி வேறு எவராலும் மீட்பு இல்லை.
இவரால் அன்றி வேறு எவராலும் மீட்பு இல்லை. வானத்தின் கீழ் பூமிக்கு மேல் நாம் மீட்படையும் பொருட்டு வேறு எந்த நாமமும் நமக்கு கொடுக்கப்படவில்லை இயேசுவின் நாமத்தை தவிர. ஹல்லேலூயா. அதனால உன் குடும்பத்தில் ஆசீர்வாதம் விடுதலை வேண்டும் என்றால், நோயிலிருந்து சுகமாகணும், இந்த எல்லா ஆசீர்வாதமும் கிடைக்கும் ஐயா. எப்ப தெரியுமா? இயேசுனுடைய நாமத்தை கூவி அழைத்து நீ ஜெபிக்கின்ற பொழுது. ஹல்லேலூயா.